வணக்கம் அன்பான மகர ராசி நேயர்களே, உங்களுடைய கடக மாதத்தில் மகர ராசியாக பிறந்த நீங்கள் உங்களுக்குள் எப்படி இருக்கும் போராட்டம் என்றால் அதை கூற முடியாது. ஏன் கூற முடியாது? 7 கூடவே 8க்கு போயிட்டான். 8க்கு போனாலும் அது சந்திரனுடைய வீடாகவே இருப்பதால், உங்களுடைய வீடாகவே இருப்பதனால் அந்த இடத்தில் சில நுட்பங்களான விசித்திரமான விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கும். அந்த விசித்திரமான விஷயத்தின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் சில சம்பவங்கள் நடக்கும். கொடுக்காதன்னு சொல்லியிருப்போம், கொடுத்துருவாங்க. செய்யாதேன்னு சொல்லியிருப்போம், செய்வாங்க. இப்படி நல்லதை முன்னாடியே சொன்னாலும் கூட அவர்களுடைய விஷயங்கள் அவங்களுக்கு நடந்ததாக நினைக்க மாட்டாங்க. என்னமோ நமக்கு நடக்கிறது மாதிரி நினச்சி அவங்க போட்டியும் பொறாமையும் அடைவார்கள். நீங்கள் உங்களுடைய விஷயத்தை மிகவும் கவனமாக எடுத்து செல்ல வேண்டும். செல்வீர்கள். சென்றாலும் உங்களுக்கு மன கஷ்டத்தை உண்டு பண்ணுகின்ற காலமாக தான் இந்த காலம் இருக்கிறது. உங்களை பொறுத்தவரையும் இந்த ஆடி மாத பலன் நார்மலாக தான் இருக்கும். மேலேயும் போகாது, கீழேயும் போகாது. ஆனால் குடும்பத்தில் ஏதாவது ஒரு சண்டை ஒன்று வந்துடும், ஏதேனும் ஒரு போட்டி பொறாமை வந்துடும், ஏதேனும் பிரச்சனை வரும். கரண்ட் சம்பந்தமான விஷயத்தில் கவனமாக இருங்க. நீங்கள் பயன்படுத்துகின்ற எலக்ட்ரிக்கல் பொருள் மூலமாக கவனமாக இருங்க. உங்களுக்கு இந்த தடை என்பது வருவதற்கு வாய்ப்புள்ளது. எலக்ட்ரிக் தடை மேலேருந்து கீழே சரிஞ்சு போகிற ஒரு சூழ்நிலையும் வருது. அதனால் கால் வைத்து செல்லும் இடம் கவனமாக செல்லுங்கள். நீங்கள் கவனிக்கின்ற ஒவ்வொரு செடி கொடி மரமாக இருந்தாலும் சரி, உயிரினங்களாக இருந்தாலும் சரி, அவை யாவும் உங்களோடு மிகவும் அந்யோன்யமாக பழகக்கூடியதாக இருக்கும். அதன் மூலமாக சில ஆறுதல்களை அடைய முடியும். நீங்கள் இந்த நேரத்தில் கவனமாக இருந்து கொண்டு பேச வேண்டும். ஏனென்றால் வாய் தவறி பேசி அப்படியே வழி தவறி போகிறாங்கன்னு சொல்கிறாங்களே, அதுபோல் மனசானது தனக்குத்தானே ரொம்ப வேதனைச்சு போகும். இந்த நேரத்தில் நீங்கள் உங்களை கவனிக்கும் போது மிக கவனமாக கவனியுங்கள். ஏனென்றால் உங்களுக்கு நான்கு புறமும் பிரச்சனை இருக்கு. ரெண்டுல ராகு, 8ல் கேது, 7ல் சூரியன், 6ல் குரு. இது ஒரு நுட்பமான விஷயம், கவனிக்க வேண்டிய விஷயம். இந்த நுட்பமான விஷயம், கவனிக்க வேண்டிய விஷயம் என்று சொல்றது எதனாலன்னா, சில ராசிகளை இயக்குகின்ற கிரகங்கள் நான்கு பக்கமும் சூழ்ந்து கொண்டால் அந்த ராசியோட செயல்பாடு ஸ்தம்பித்து போகும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் நீங்கள் சற்று கவனமாக இருங்கன்னு சொல்ல வேண்டியிருக்கு. நடந்து போகும்போது உங்களுடைய பயணத்தில் தடுமாற்றம் வரும். உங்களுடைய வீடுகளில் அவங்க சில இடங்களை பயணிக்கும்போது கவனமாக போங்க. மேடு பள்ளத்தில் தடுமாற வேண்டிய சூழ்நிலை வரும். கைகளில் அடிபட வேண்டிய சூழ்நிலை வரும். இதெல்லாம் தற்சமயம் நடக்கக்கூடிய சூழ்நிலையை பொறுத்தது. இது உங்களுடைய ஜாதகத்தின்படி எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் அது திட்டவட்டமாக கூற முடியும். உங்களுடைய date of birth, time of birth, place of birth கொடுத்து உங்களுடைய ஜாதகத்தின் மூலமாக, அந்த கணிதத்தின் மூலமாக உங்களுக்கு இந்த பலன் என்ன செய்கிறது என்பதை உணர்ந்து நீங்கள் அதை தக்க வைத்து கொள்ள வேண்டும். தருணம் பார்த்து உங்களுடைய செயல்பாட்டை எடுத்து செல்ல வேண்டும். நீர் விட்டு தண்ணீர் விட்ட சாதங்கள் சாப்பிடுவதோ அதன் மூலமாக உடலுக்கு ஏதேனும் பிரச்சனை வரக்கூடும். உங்களை சார்ந்தவர்கள் ஏதேனும் சில விஷயத்தை கூறி உங்களிடமிருந்து பொருளை வாங்கி செல்ல வேண்டிய சூழ்நிலை வரும். கொடுத்துட்டு நீங்கள் நான் இந்த மாதிரி கொடுத்துட்டு என்ன மன வருத்தப்பட வேண்டிய சூழ்நிலை வரும். அது சிறுசாக இருந்தாலும் சரி, அது பெருசாக இருந்தாலும் சரி, உறவுக்குள்ள ஏதேனும் சிக்கல்கள் இருக்கும். அதை நீங்கள் கண்டுக்காத இருக்க வேண்டியதுதான் நல்லது. அதற்கு விளக்கம் சொல்லக்கூடாது. விளக்கம் சொன்னால் அது உங்களுக்கு ஒத்து வராது. உங்களை பொறுத்தவரையும் இந்த நேரத்தில் நடக்கிறது நடக்கட்டும், எல்லாம் இறைவன் செயல்னு சொல்லிட்டு விளக்கேற்றி வச்சு கையெடுத்து கும்பிட்டு தெய்வ வழிபாட்டோடு தங்களை இணைத்து கொள்வதனால் உங்களுக்கு நல்லது நடக்கும். அது ஆடி மாதம் நிறைய வேலை இருக்கும். உங்களுக்கு அது செய்கிறது ஜாலியாக இருக்கும். ஏன்னு கேட்டால் அப்படிப்பட்ட ஒரு செய்துக்கிட்டே இருக்கணும் ஏதாவது, அதுதான் உங்களுக்கு சிறந்தது. அப்படியே உட்கார முடியாது. அது மாதிரி நெருக்கடியும் இருக்கும். அந்த நெருக்கடியான நிலையை நீங்கள் பக்குவமாக இந்த மாதம் சாதிக்க வேண்டும்.
உங்களுடைய பயணத்தில் மிக அற்புதமான புது புது சம்பவங்களும் நடக்கும். அதிசயமாக இருக்கும். இன்னும் உங்களுடைய செயற்பாட்டில் உடல் ரீதியாகவும் உள்ள ரீதியாகவும் உங்கள் செயல்திறன் மூலமாகவும் சில காரியங்கள் தடைப்பட்டுவிடும். அதற்கு பிறகு யோசிப்பீங்க, ஆகா இதை செய்யணும்னு நினச்சிமே முடியலையே என்ன. அது சனியின் பார்வை மூன்றாம் பார்வையாக படுவதால் அந்த மந்த நிலை வரும். ரெண்டில் ராகு இருக்கிறதுனால உண்மையை சொன்னாலும் பொய் சொல்கிறேன்னு சொல்லுவாங்க, பொய்யை சொன்னால் உண்மையாக சொல்கிற மாதிரி கேட்பாங்க. இது உங்களுக்கு இந்த மாதத்தில் இந்த நேரத்தில் நடக்கிற வாய்ப்புகள். அடிவயிறு சம்பந்தமாகவும் நெஞ்சு சம்பந்தமாகவும் பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புள்ளது. ஒரு சிலர் மட்டும் நோய்வாய்ப்படுவதற்கும் நோய்வாய்ப்பட்டவர்கள் சற்று தேறுவதற்குமான காலமாக இப்பொழுது இருக்கிறது. மனநோய் தான் அதிகமாக வரும். அதற்காக பிறரை பற்றிய சிந்தனை அதிகம் உங்களுக்கு தேவையில்லை. நீங்கள் எடுத்தால் உங்கள் மனது தான் பாதிக்கப்படும். உங்கள் மனதை பாதிக்கப்படுவதற்கான காலத்தை நீங்கள் ஏன் இப்படி செய்யணும்? செய்ய வேண்டாமே. அதை உணர்ந்து நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கலாமே. அப்படிப்பட்ட நிலையை உணர்ந்து நீங்கள் இந்த மாதத்தை கடத்த வேண்டும் என்று கூறிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பாவா. நீங்கள் இதுவரையும் கேட்டுக்கொண்டிருந்தது தற்காலிகமான கோச்சார பலன்கள் தான். உங்களை பற்றிய முழு விவரங்கள் இந்த கோச்சார பலனோடு சேர்ந்து தெரிந்து கொள்வதற்கு எங்களிடம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்த அந்த எண்ணை பயன்படுத்துங்கள். உங்களுடைய date of birth, time of birth, place of birth கொடுத்து ஜாதகம் கழித்து அந்த ஜாதகத்தின் மூலமாக நீங்கள் எந்த அட்சரத்தை உச்சரித்து உங்கள் உடலில் இருக்கின்ற ஆத்ம சக்தியை பெருக்கிக் கொள்ள வேண்டும் என்றும், உங்களை சார்ந்து இருக்கின்ற திருஷ்டி ஓமல் இவைகள் வராதிருப்பதற்கு எப்படிப்பட்ட அட்சரத்தை உச்சரிக்க வேண்டும், அதை எப்படி உச்சரிக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுப்பதும், அதை கேட்டு நீங்கள் உணர்ந்து எப்படி செய்ய வேண்டும் என்றும் சொல்லித் தருவோம். உங்களுக்கு ஓராண்டு கால பலனை நீங்களே புரிந்து கொள்வதற்கு ஏற்றவாறு அதை மாதமாகவும் வாரங்களாகவும் பிரித்து கொடுத்திருப்போம். அது 7 நாள் சனி முதல் கோச்சார பலன்கள் நகர்வு மூலமாக அனைத்தையும் கணித்து அதோடு இப்பொழுது உள்ள இந்த கோச்சார பலனையும் சேர்த்து விளக்கமாக தெரிந்து கொண்டு அடுத்தடுத்து எப்படி நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதையும் அதில் சுட்டி காட்டியிருப்போம். ஒரு வீடியோவில் உங்களுடைய பெயரை பதிவு செய்து வானமண்டலத்தோட அந்த இசையோடு கலந்து செயல்படுவது போல் ஒரு வீடியோவை அமைச்சு தருவோம். உங்கள் குடும்பத்தாருடைய ஃபோட்டோவும் ஜாதக கட்டத்துக்குள்ளேயே போட்டு அந்த ஜாதக கட்டத்தின் மூலமாக நீங்களே உங்கள் உறவினர்களுக்கு என்ன நடக்குதுன்னு புரிந்து கொள்வதற்கான உங்களுக்கு சரியான அனுபவ உண்மைகளை உங்களுக்கு சொல்லித் தருவோம். இப்படி பல உங்களை சார்ந்து நீங்கள் உயர்வதற்கான வழிகளை காட்டுகின்ற ஒரு நிலையை நீங்கள் அடைவதற்கு உங்களுடைய date of birth, time of birth, place of birth கொடுத்து என்னை அணுகினால் நான் உங்களுக்கு சரியான பலன்களை முறையானபடி நீங்கள் எளிதில் புரிந்து கொள்ளும் வகையில் தருவோம் என்று கூறிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்களுடைய பலன்களை தெளிவாக கூறும் வகையில் அதற்கு நாங்கள் ஒரு 3 நாளிலிருந்து 4 நாள்கள் வரையும் எடுத்துக்கொள்ள வேண்டி வரும். காரணம், உங்களுடைய ஜாதகத்தை முழுக்க முழுக்க நானே அதை கணித்து என்னுடைய பஞ்சாங்கத்திற்கு இணையாக கணித்து அதன் மூலமாக அந்த ஜாதகம் உங்களுக்கு அனுபவ ரீதியாக வயதுக்கேற்ப நடந்ததா, இப்பொழுது நடக்குதா, அதற்கான அங்க அடையாளங்கள் மச்சங்கள் இருக்கிறதா, அல்லது உங்களுடைய தழும்புகள் இருக்கிறதா, சம்பவங்கள் நேற்று என்ன நடந்தது, அதற்கு முன் என்ன நடந்தது, இப்போ என்ன நடக்குது, அடுத்து என்ன நடக்க போகுது, இப்படி பல உதாரணங்களோடு உங்களை உணர வைத்து உங்களை தெளிவுபடுத்துவதற்காக டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம். காண்டாக்ட் பண்ணி எங்களை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள் என்று கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.